அன்பு தாங்க எல்லாமே. அன்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. அன்பே கடவுள், அன்பே சிவம். அன்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. ஈவன் நோயற்ற வாழ்வு வாழணுமா? அன்பு இல்லாமல் உலகத்தின் சிறந்த உணவு சாப்பிட்டாலும், சிறப்பாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணாலும், மிகச்சிறப்பாக நம்ம வந்து ஒரு யோகா பண்ணாலும் நம்ம கண்டிப்பாக நோயற்ற வாழ்வு வாழ முடியாதுங்க. எல்லாமே எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், மனநிலை மனநிலை சம்மந்தப்பட்டது தான் நோய்கள் எல்லாமே. மனநிலை தான் செவன்ட்டி பர்சன்ட், அதுதான் பிக் பாஸ், அதுதான் ஃபாதர் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் தேர்ட்டி பர்சன்டில் தான் உணவும் எக்ஸசைஸும் இருக்குது. அப்படிங்கிறப்போ என்ன தான் நீங்கள் அன்பு இல்லாத உள்ளத்தில் டெய்லி பதினாறு கிலோமீட்டர் ஓடுனாலும், முப்பத்தி ஏழு எக்ஸசைஸ் பண்ணாலும், அறுபது யோகா பண்ணாலும் வேலைக்கே ஆகாது. அன்பு தான் மிகவும் சிறந்த வழி. அன்புனா மகிழ்ச்சியும் அன்பும் ஒன்னோட ம அன்பு இல்லாமல் மகிழ்ச்சியும் கிடையாது, அன்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அன்பு இருந்தால் தான் தானம் நடக்கும், தர்மம் நடக்கும். அன்பு இருந்தால் தான் நேர்மை இருக்கும். அன்பு இருந்தால் தான் நல்ல உள்ளம் இருக்கும். அன்பு இருந்தால் தான் சமுதாயம் அமைதியாக இருக்கும். நம்ம அன்புன்னு ஒன்று இல்லைன்னா பிறந்தே இருக்க மாட்டோம். அப்பா அம்மா அன்பாக இருந்தங்காட்டி தான் நம்ம இந்த உலகத்தில் பிறந்தது. அந்த நம்ம அன்பாக இருந்தோம்னா தான் ஒவ்வொன்றுமே கரெக்டாக நடக்கும். அப்படி பார்க்குறப்போ நமக்குன்னு ஒரு நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா கூட அது கூட நம்மளும் நம்ம நம்ம மனைவி மேலே இருந்த அன்பு மூலம்தான் அது நடக்குது. நாளைக்கு அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்கணுன்னாலும் அதுவும் அதே அன்பில் தான் நடக்குது. இதில் ஆரம்பித்து இது வந்து பேசிக் எல்லாமே அன்பில் தான் நடக்குது. ஒரு ஒரு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விசையில் தான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒன்று தான் நம்மளை உந்துது. அந்த ஏதோ ஒன்று அன்பு தான். அதை பூட்டி வச்சுட்டா உந்தாது, போர் அடிச்சிடும் வாழ்க்கை. அதை மட்டும் அதை மட்டும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி எல்லாரும் ஏமாத்துறாங்க, நான் சேர்ந்த எல்லாருமே என்னை சீட் பண்ணிட்டாங்க, நான் வந்து இங்கே எல்லாருமே மோசம், நம்ம இது வரைக்கும் என் நான் கூட இருந்த எல்லாருமே என் முதுகில் குத்திட்டாங்க, அதனால் இனிமேல் நான் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகாது, அன்பு ஆகாது, லவ்வர் ஆகாது, இல்லைன்னா கல்யாணமே ஆகாது, இப்படியெல்லாம் முடிவு பண்ணி உட்காந்துட்டா என்ன நடக்குதுன்னா, கண்டிப்பாக வாழ்க்கை வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமாக போயிடும். வாழ்க்கை அதோட கிட்டத்தட்ட செத்து போனதுக்கு சமம். ரொம்பவுமே அன்பில்லாத வாழ்க்கை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். சோறு தின்னமா, அங்கே போனோமா, வேலையை பார்த்தோமா, வந்தோமானே இருக்கும். அதுக்கு மேலே அங்கே சந்தோஷத்துக்கான இடமே இல்லை. அப்போ அன்பு இல்லாத வாழ்க்கையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அன்பு இல்லாத வாழ்க்கை தான் எல்லா நோய்களுக்கும் அடித்தளமாக இருந்துரும். அன்பு இருக்கிற இடத்துல தான் மகிழ்ச்சியே வரும். அன்புலேயும் நிறைய இருக்குது. அன்புனா என்னன்னு நினைக்கிறீங்க? உதவுதல், உதவுறது, கொடுக்கறது, அடுத்தவங்க மேலே அடுத்தவங்க மேலே பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம நம்ம நம்ம நல்லா பழகிறது, அவங்கள பிடிக்கும், அவங்களோட ப்ரெசன்ஸ் பிடிக்குங்கிறதுக்காக நம்ம போகிறது. இல்லை ஆண்கள் வந்து பெண்கள் மேலே ஒரு ஹார்மோனல் சேஞ்ச் வந்து ஒரு விருப்பம் வருதில்ல அது, இல்லை பெண்களுக்கு ஆண்கள் மேலே வருதில்ல அது, இதெல்லாம் தான் அன்பு. இல்லை குழந்தைங்களுக்கு வர்றது, குழந்தைங்க மேலே அப்பா அம்மாவுக்கு வர்றது, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா மேலே வர்றது, குடும்பத்தில் வர்றது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அப்புறம் சமுதாயத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட, அப்புறம் இதெல்லாம் சேர்ந்து தான். இல்லை உங்களோட செலப்ரிட்டி நடிகர் நடிகர் மேலே வருதில்ல, இது மாதிரி இருக்கிறது. அந்த ஒரு ஃபோர்ஸ், அந்த ஒரு டிரைவ், அந்த ஒரு மனசுக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு பிடிச்சிருக்குதுல்ல அந்த ஃபீலிங், அதுதான் உங்களை ட்ரைவ் பண்ணி, அதுதான் நம்ம ஹார்மோனையெல்லாம் டெய்லி கரெக்டாக செக்ரீட் ஆக வச்சு நம்மளை மகிழ்ச்சியாக இருக்க வச்சு நம்மளை நோயற்ற வாழ்வு வாழ வைக்குது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அன்பு தான் கடவுள், அன்பு தான் எல்லாமே, அன்பே சிவம். கொடுக்கறது தான் அன்பு, கொடுக்கறது இல்லாத அன்பே கிடையாது. அதே மாதிரி அன்பை வந்து கட்டுப்படுத்தி கண்டிஷன்ஸ் போடக்கூடாது. அன்கண்டிஷ்னல் லவ் இருக்கணும், கண்டிஷன் இல்லாத அன்பு இருக்கணும். அதே மாதிரி லவ் ஆல் சர்வ் ஆல், எல்லா எல்லாரிடமும் அன்பாக இருக்கலாம். அன்பு ரெண்டு பேர்த்திட்ட தான் நாலு பேர்த்திட்ட தான் இருக்கணும்னு இல்லை, நாலு மில்லியன் பேர்கிட்ட அன்பாக இருக்கலாம். எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். எல்லாருக்கும் சர்வ்னா என்ன? யாரை பார்த்தாலும் நல்லா பேசுறது, யாரை பார்த்தாலும் ஸ்மைல் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு அழகாக இருக்க பையனோ அழகாக இருக்க பொண்ணோ, அழகாங்கிறது ஒரு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்படி எல்லாரையும் பார்த்து சிரிக்குது அந்த பொண்ணு, எல்லார்கிட்டேயும் போய் பக்கத்தில் உட்காந்து நல்லா பேசுது, நல்லா பழகுது அப்படின்னா நிறைய பேர்த்த மகிழ்ச்சி படுத்துது. அது அந்த அன்பு வந்து அவ்வளோ பெரிய அன்பு. அதனால வாழ்கிறவங்க எக்கச்சக்க பேர். அதனால அதுவும் நோய் இல்லாமல் இருக்கும். அது அதனால் பிரயோஜனப்பட்டு நிறைய பேர் நோய் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அன்புங்கிறத என்றைக்குமே நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. உள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்கை டெய்லியுமே ஞாபகப்படுத்திக்கோங்க.
டெய்லி ஆக்சுவலாக வந்த அன்பை தடுத்து வச்சுருப்பீங்க. டெய்லியுமே அதை ஃப்ளோ ஆக விடுங்க பழசை. இல்லை நல்லாவே தடுத்து அன்புனா என்னன்னே மறந்துட்டீங்கன்னா இன்னிலேருந்து முடிவே பண்ணிக்கோங்க. யாரை பார்த்தாலும் அன்பாக இருக்கணும்டா, அப்போ தானே நம்ம ஃபஸ்ட்டு உயிர் பொழைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. உண்மைதான் அது. யாரை பார்த்தாலும் அன்பாக இருந்தீங்கன்னா பொழைச்சிட்டீங்க. இல்லைன்னா ஏகப்பட்ட சித்திரவதை, ஏகப்பட்ட நோய்கள், நல்லாவே இருக்காது. எல்லாரும் மோசம்னு சொல்லிக்கிட்டு நம்ம தனியாக உட்காந்துருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. ஸோ அதனால் அன்பு தான் கடவுள், அன்பு தான் உலக அமைதிக்கு, அன்பு தான் நோயற்ற வாழ்வு வாழ்கிறதுக்கு. அன்பை மீறி அங்கே ஒன்றுமே கிடையாது. ஸோ அன்பாக இருங்க, நிம்மதியாக இருங்க, நோய் இல்லாமல் இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் ஃபிசியோதெரபிஸ்ட்டும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா கொலாப்ரேஷன் ஆகலாம். என் பேர் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.